ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்தது. கேட்டீங்களா? ஒரு கதையை கேட்டிங்கன்னா, நிறைய நாளாட்டு என்னை பார்த்தாலும் பார்க்காமல் செ செல்லக்கூடிய ஒரு உறவு இன்றைக்கு சந்தோஷமாக வந்து நல்லா விசாரித்தாங்க. யூடியூப்பில் என்ன பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீ யூடியூப்லேருந்து ஒரு லட்சம் ரூபா சம்பளம், ஒன் லேக்ஸ் சேலரி வாங்குதியாமே, என்னுடைய மகளுக்கு வந்து திருமணம் எல்லாம் ரெடி ஆகிருக்கு, ஒரு ரெண்டு லட்சம் ரூபா தந்து உதவினு சொன்னால் ரொம்ப புண்ணியமாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. சரி, என்கிட்ட எனக்கும் கொடுக்க ஆசை தாங்க. எனக்கு ஒரு நிமிஷம் தான் புல்லரிச்சு போச்சு உடம்பெல்லாம். யூடியூப்பில் வந்து ஒரு வருஷம் ஆச்சு, இருந்தாலும் கண்டினியூவாக வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். எனக்கு பின்னாடி வந்து என்னை கண்டினியூ பண்ணிட்டு வந்து நம்ம சீனா அண்ணன் எல்லாம் இருக்கிறான்னு நினைக்கிறேன். இல்லாமல் இருந்தால் நல்லது. ரெட்மி ஃபோனில் எல்லாம் ஒரு ஃபோட்டோஸ் வந்து டெலீட் பண்ணால் கூட ரீசைக்கிள் பின் அப்படின்னு வந்து டெலீட் ஆகிட்டு போகும். எதுவுமே எம்பி கேபி எதுவுமே எடுக்காது. அப்படி தான் இருக்குது அந்த ஃபோனில். ஆனால் இன்னொரு ஃபோனில் என்னுடைய பேரில் வந்து ஒரு ஜிமெயில் ஐடி தொடங்கினோடனே அது நியர் டிவைஸு சர்ச்சிங் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. அதுக்கு அப்புறமாட்டு அந்த ரெட்மி ஃபோனில் கூட வந்து இந்த கிளியர் டேட்டான்னு சொல்லிட்டு கேட்கும். டேட்டா எல்லாம் டெலீட் பண்ணோடனே என்ன செய்யும், இன்னொரு க்ளூடில் போய் சேகரிச்சது போல் இருக்குது. க்ளூடில் நம்ம டேட்டா எவ்வளோ டெலீட் பண்ணியிருக்கோமோ அதுக்கு எம்பி கேபி அப்படி போகிறது போல் இருக்குது. அது அந்த ஃபோன்லேருந்து நியர் டிவைஸ் சர்ச் அப்படி வந்த பின்னாடி தான் இந்த ஃபோனில் இப்படி ஆகுனது. சமூக ஊடகத்தில் வந்து யூடியூப் வந்து அனைவருடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தை உயர்த்தி இருக்குது. அனைவருக்கும் நம்ம சப்போர்ட் பண்ண முடியும். அந்த லெவலில் வந்து எல்லாரையுமே ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில் கொண்டு வந்திருக்கு. அநேகம் பேர் வந்து யூடியூப்பில் ஒர்க் பண்ணி கூட நல்லா இருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃப்ரீஸ் ஆகுது, யூடியூப் போவே இல்லை, நல்லா ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வந்தால் கூட என்ன சிஸ்டத்தை வந்து நியர் டிவைஸ் சர்ச் வந்து ஆஃப்லைனில் இல்லை ஆன்லைனில் பத்து நிமிஷம் அந்த ஃபோனை வந்து பக்கத்தில் வச்சுருந்தாலே போதும், கான்டாக்ட்லேருந்தே ஒரு ஆள் கால் பண்ணி இவ்வளோ கால் வரும். அந்த கால் வந்து அதிகமாக பேசி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வரை அதிகமாக பேசிகிட்டு இருக்கிறது போல் வரும். அந்த டைமில் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், என்ன டிரான்சாக்ஷன் பண்ணியாங்க, என்ன மாய மந்திரம் பண்ணுறாங்கன்னு தெரியாது. சிஸ்டம் லான்ச் பண்ணியது, system launcher not work in நெட்ஒர்க்குன்னு வரும் பார்த்துடுங்க. டிரைவ் not work நெட்ஒர்க்குன்னு வரும். அப்படி வந்து ஃபோட்டோஸ் வந்து கூகுள் ஃபோட்டோ வந்து not work in நெட்ஒர்க்குன்னு வரும். டைரெக்டாக நம்ம இந்தியாவில் வந்து ஒரு ஒவ்வொரு ஸ்தாபனங்களை நிறுவி அந்த ஸ்தாபனம் வழியாக நம்ம அப்ளை பண்ணி நம்மளுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் அப்ளை பண்ணி அப்படி வந்து யூடியூபர்கள் பாதுகாக்கப்பட்டால் மட்டுமே இந்த இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்கள் எல்லாம் தவிர்க்கப்படும். அப்புறம் அந்த உறவுகளை பற்றி பேசுவோம். அந்த உறவுகள் வந்து யோசிச்சுட்டாங்க, நான் வந்து யூடியூப்பில் வந்து ஒன் லேக்ஸ் சே சேலரி வாங்குறது போல என்ன செய்யிட்டாங்க சொல்லுவாங்க இல்லையா, மாறி மாறி யூடியூப்பில் ஒர்க் பண்ணாலும் நல்ல சம்பளம் கிடைக்கும், நல்ல காசு சம்பாதிக்கலான்னு. அதை நினச்சிட்டு என்ன தே தேடி வந்துருக்காங்க. இல்லை யூடியூப்பில் என்ன சேலரி வரலன்னு சொன்னாலும் நம்ப நம்பக்கூடிய சுச்சுவேஷனில் இல்லை. அவங்கள யாரோ வந்து கரெக்டாக இறுக்கி ஆணி அடித்தது போல் அவங்கள்ட்ட சொல்லி விட்டுட்டாங்க. அவள் வந்து யூடியூப்பில் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கியான். இந்த பணம் பணம் பத்தும் செய்யும். இந்த பாதாளம் வர பணம் பாயுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் இந்த பணம் நிறைய இருந்தால் ஒரு நமக்கு ஒரு தலைவலினா கூட என்ன செய்வாங்க, பத்து தடவை வந்து நல்லா விசாரிப்பாங்க. ஆனால் எதுவுமே இல்லாத இறந்து கிடந்தா கூட என்ன செய்ய மாட்டாங்க, திரும்பி பார்க்காம போகிற உலகம் ஆயிட்டு. நம்மளுடைய துன்பங்களையும் இன்பங்களையும் பிறருடைய வருத்தங்களையும் நோக்கங்களையும் எண்ணங்களையும் எல்லாமே இறைவனுடைய பாதத்தில் ஒப்படைப்போம். வேற என்ன செய்கிறோன்னு தெரியல. அவங்களுடைய அவங்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்று என்னுடைய யோசனை ஆசைகள் தான் இருக்குது. அதற்கு இறைவன் வழிவகுத்தால் கண்டிப்பாக உதவலாம். வருவது வரட்டும், போவது போகட்டும், நடப்பது நடக்கட்டும் என்று நம்ம என்ன செய்ய வேண்டியதுதான், அப்படியே வாழ்ந்து விட்டு போக வேண்டியதுதான். கவலை இல்லாமல் வாழ முடியும். நம்ம கஷ்டமாக இருக்கும்போது யாரிடமே போய் கையேந்தி நிற்கக்கூடாதுங்க. சிலர் வந்து நமக்கு ஆறுதல் சொல்லுவாங்க, சிலர் வந்து நம்மளை பார்த்து ஆனந்தப்படுவாங்க, புறமே பார்த்து பேசுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்துருக்கிறோம். சிலவங்க அனுபவிக்கட்டும் என்பார். ஒவ்வொன்றையும் சிந்திச்சு செயல்படுவோம். யார்கிட்டையும் போய் என்ன செய்ய வேண்டாம், கையேந்தி நிற்காத அளவில் நம்ம இறைவன் நம்மை உயர்த்த வேண்டும் என்று ஜெபிப்போம். நன்றிங்க.